ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சேலம் குரங்குசாவடி பகுதியில் சுமார் நூற்றி எழுபத்தி ஆறு நபர்களுக்கு சாம்பார் சாதம் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு டி வெள்ளையங்கிரி, திருமதி we Kalpana, Thiru D Singaravel, Thirumathi S Amudha, T Revathi, T Rohini, V Vinodhini, V Vigneshkumar, S Sridharan, S Kausalya, Kurangusavadi, Salem. நினைவில் வாழும் திரு இ தங்கவேலு ஊர் கவுண்டர் அவர்களின் மூன்றாவது ஆண்டு நினைவு நாள் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வி எல் வெங்கடபாலா ஒன்பது ஆறு இரண்டு ஆறு இரண்டு நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.